முறையூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு கண்டது. இப்பள்ளியின் ஆண்டு விழாவில் எந்த பள்ளியில் சேர்த்தாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அரசு பள்ளியில் கிடைக்கும் என சின்னத்திரை நடிகை அறந்தாங்கி நிஷா பேச்சு. அரசு பள்ளியில் உங்களது பிள்ளைகளை சேருங்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முறையூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு கடந்து செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியின் ஆண்டு விழா முன்னாள் மாணவர்கள் சார்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சின்னத்திரை நடிகை அறந்தாங்கி நிஷா கலந்து கொண்டார். இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் புத்தகத்தை முன்னாள் மாணவர்கள் மற்றும் அறந்தாங்கி நிஷா ஆகியோர் பரிசாக வழங்கினர். அதைத் தொடர்ந்து பேசிய அறந்தாங்கி நிஷா, நான் ரொம்ப பெருமையா சொல்வேன், நான் அரசு பள்ளி மாணவி. நீங்க எந்த பள்ளியில் சேர்த்தாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அரசு பள்ளியில் கிடைக்கும். ஏன் தெரியுமா? எங்கே போனாலும் அந்த மாணவன் தைரியமா இருப்பான். தைரியத்தோடு இருக்கக்கூடிய தன்மை எங்கே இருக்கும் என்றால் அரசு பள்ளியில் படித்த எல்லோருக்குமே இருக்கும். முடிந்தவரை அரசு தொடக்க பள்ளியில் குழந்தைகளை சேருங்கள். இது உண்மையான விஷயம். மாணவர்கள் குறைய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆசிரியர்கள் குறைய ஆரம்பிச்சிடுவாங்க. பள்ளியை கண்டிப்பா அரசாங்கம் மூடிவிடும். நூறு ஆண்டுகள் கடந்த பள்ளி பொக்கிஷம் இல்லையா? இந்த பள்ளி இன்னும் நூறு ஆண்டுகள் இந்த நிகழ்வுகளை நடத்த வேண்டாமா? இந்த பள்ளியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த மக்களிடம்தான் உள்ளது. முடிந்தவரை உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்க்க பாருங்கள் என கூறி தனக்கே உரிய நகைச்சுவை பாணியில் பேசி கருத்துக்களையும் தெரிவித்தார்.
வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
ஏன்னா பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா, அது அரசு பள்ளியினுடைய நூற்றாண்டு விழானாலே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். நான் பின்னாடி சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச அந்த பள்ளியில படிச்ச நிறைய பேர் இந்த கூட்டத்துல உட்கார்ந்துருப்பீங்க. பூரா அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச தான். மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? தான் படிச்ச பள்ளிக்கு திரும்ப வர்றது சந்தோஷம். அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் தான் படிச்ச பள்ளிக்கு ஒரு விழா எடுத்து அந்த ஊர்லயே சிறப்பிக்கணும்ல. இதை விட சந்தோஷம் இந்த உலகத்துல யார் எதுக்குமே கிடையாது. நிறைய பேருக்கு கல்வி தானம் செய்யுங்க, கடவுள் கம்ப்யூட்டர் வாங்கிட்டாரு. நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவர் உங்களுக்கு இன்னும் நிறைய கொடுப்பாருன்னு சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தையெல்லாம் அவ்வளவு உண்மையான வார்த்தை. அதனாலதான் மேடையில வந்து ஒரு அன்பு சகோதரர் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரத்துக்கு இந்த சேர் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு சேர் வாங்கி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன், நான் அரசு பள்ளி மாணவி. இங்க எல்லாரும் சொன்னாங்க அரசு பள்ளியில கொண்டு வந்து சேருங்க சேருங்கன்னு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க எந்த பள்ளியில சேர்த்தாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அரசு பள்ளியில கிடைக்கும். அது என்ன தெரியுமா? எங்க போனாலும் அந்த பையன் தைரியமா இருப்பான். தைரியத்தோட இருக்கக்கூடிய அந்த தன்மை எங்க இருக்குன்னா அரசு பள்ளியில படிச்ச எல்லாருக்குமே இருக்கும்.
என்னை கொண்டு போய் எங்க அப்பா தான் ஸ்கூல்ல சேர்த்தாரு. எங்க பரம்பரையே நான் தான் முதல் பட்டதாரி. ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளை எங்க வீட்டுல நான் தான் முதல்ல படிச்சேன். எங்க அப்பாவுடைய பெரிய கனவு நான் படிக்கணும். கொண்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு தள்ளிட்டாருங்க. என் பிள்ளைக்கு நீங்க தான் அறிவு கண்ணை திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்தாங்க. எப்ப? அப்ப இது ரொம்ப நேர்மையான உண்மை. டீச்சர்ட்ட அடி வாங்குறது மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரா ஸ்கூலுக்கே போயிட்டாரு. சார் என் பிள்ளை எப்படி படிக்கிறான்? சூப்பரா படிக்கிறான், பெரிய அரசியல்வாதியா வருவான். எப்படி சார் சொல்றீங்க? என்ன கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு படுத்துறான்டா. சார் என் புள்ள உங்க பிள்ளை எல்லாம் கண்டிப்பா டாக்டர். எப்படி சார்? என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கல. இருக்கிற நிறைய பெண் பிள்ளைகளா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த உலகத்திலேயே இன்னைக்கு பெண் பிள்ளைகளை கொண்டாடுற மாதிரி அன்னைக்கு கொண்டாடல. பெண் பிள்ளைகள் மாதிரி ஒரு ஒரு அழகு எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதம் முழுக்க மகளிரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிட்டோம். பெண் பிள்ளைங்க எங்க போனாலும் இன்னைக்கு எல்லா திறமையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனாலதான் எந்த கவலையும் இல்லாம நம்ம ஜாலியா இருக்கோம். இங்க எத்தனை பிள்ளைங்க இருக்கீங்க செல்லம்? அப்பாக்கள் கூலி வேலை பார்த்து படிக்க வைப்பாங்க. எல்லாம் நல்லா படிங்க. நீங்க படிச்ச பள்ளிக்கு நிறைய செய்யுங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிறைய செய்யுங்க. அப்பா அம்மாக்களுக்கு நிறைய மரியாதை கொடுங்க. தொடர்ந்து எல்லாரும் சொல்ற மாதிரிதான் முடிஞ்ச வரை இந்த தொடக்க பள்ளியில உங்களுடைய குழந்தைங்களை சேர்க்க ஆரம்பிங்க. ஆஹ் இது உண்மையான விஷயம். மாணவர்கள் குறைய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ஆசிரியர்கள் குறைய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பள்ளி கண்டிப்பா அரசாங்கம் மூடிடும். நூறு ஆண்டு கடந்த பள்ளிங்க, அது பொக்கிஷம் இல்லையா? முறையூருடைய பொக்கிஷம் இல்லையா அந்த பள்ளி? இன்னும் நூறு ஆண்டு அந்த நிகழ்வு நடத்த வேணாமா? இந்த பள்ளியை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த மக்கள்கிட்ட தான் இருக்கு. முடிந்தவரை உங்கள் பிள்ளைகளை அந்த பள்ளியில சேர்க்குமாறு கேட்டு வாய்ப்பு.